வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள்.
வணக்கம். திருப்பூரில் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகள் சில்வர் ஜூப்ளி என்ற முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கும் நுகர்வோர் எக்ஸ்பிரஸுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் முதல் நாளிலிருந்து இன்று வரை திருப்பூர் தொழில் மேல் ஒரு அக்கறை கொண்டு, திருப்பூரில் தொழிலில் என்னென்ன மாற்றங்கள் வருகிறது, எந்தெந்த முறையில் திருப்பூர் பயன்படலாம் என்ற முறையில் அவர்களுடைய மாத இதழாகட்டும், அவர்களுடைய வீடியோ யூடியூப் ஆகட்டும், திருப்பூருடைய முன்னேற்றத்திற்காக செயல்பட்டு இருக்கும் ஒரு அமைப்பு என்றால் அது நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் தான் என்பதை அழுத்தமாக இங்கு கூறக்கொள்ள விரும்புகிறீர்கள். திருப்பூர் என்றாலே வந்தாரை வாழ வைக்கும் ஊர் என்ற ஒரு திருப்பூருக்கு ஒரு பெருமை உண்டு. அந்த பெருமையில் கலந்து நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்கள் மாத்திரம் வாழவில்லை, திருப்பூருடைய தொழிலையும் அவர்கள் வளர்ச்சி பெற முக்கியமாக உதவி கொண்டிருக்கிறார் என்பதை இந்த மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுடைய வளர்ச்சி தொடரும். அவர்களுடைய வளர்ச்சி திருப்பூருக்கு தேவையான ஒன்றாகும். திரு முத்துக்குமார் அவர்களுக்கு என் மனமார்ந்த பாராட்டுக்களையும், இந்த இருபத்தைந்து ஆண்டுகள் அல்ல, ஐம்பது ஆண்டுகள், எழுபத்தைந்து ஆண்டுகள், நூறு ஆண்டுகள் வரை இந்த நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் வளர வேண்டும், வளர்ச்சி அடைய வேண்டும், திருப்பூருக்கு பயனடைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்று இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் நமது அன்பு சகோதரர் திரு முத்துக்குமார் அவர்களின் புதிய அலுவலக திறப்பு விழாவில் கலந்து கொண்டது மட்டற்ற மகிழ்ச்சி. எனது சொந்த அலுவலகத்துக்கு வந்தால் எப்படி ஒரு பூரிப்பு இருக்குமோ அதை போல நான் இன்று உணர்கின்றேன். இந்த ஊரில் இந்த தொழில் வளர வேண்டும், இந்த ஊரில் இருக்கிற மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரே சிந்தனையோடு செயல்பட்டு கொண்டிருக்கும் நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் இந்த சேனல் இன்னும் மேன்மேலும் அடுத்த தலைமுறையை நோக்கி வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல முருகனை வேண்டி என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புதிய அலுவலக திறப்பு விழாவில் நான் கலந்து கொண்டது எனக்கு மேலும் மட்டற்ற மகிழ்ச்சி. இதை அவருடைய முத்துக்குமார் அவர்களின் குடும்பம், அவருடைய அடுத்த தலைமுறையினரும் இந்த நிகழ்வுக்கு வந்துள்ளார்கள். அவர்கள் இதை மேலும் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்று இன்னும் பல சிறப்புகளை அடைய வேண்டும் என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி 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 நன்றி.
அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் டெக்ஸ்டைல் நியூஸ் மற்றும் நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் யூடியூப் சேனல் இருபத்தைந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைப்பது மிகவும் பாராட்டத்தக்கது, மிகவும் அரிதானது. ஏனென்றால் ஒரு பத்திரிகை என்பது இருபத்தைந்து ஆண்டு காலமாக, அதுவும் டெக்ஸ்டைல் தொழிலுக்கு ஒரு உறுதுணையாக இருந்து அதனுடைய வளர்ச்சிக்கு எவ்வளவு பங்காற்ற முடியுமோ அந்த அளவிற்கு நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் டெக்ஸ்டைல் நியூஸ் திரு முத்துக்குமார் அந்த பணியை சிறம்பட செய்துள்ளது. அவருக்கும் நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் டெக்ஸ்டைல் நியூஸ் பத்திரிகைக்கும் மற்றும் நிக நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் யூடியூப் சேனலுக்கும் எனது இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். அவரது பணி மேலும் மேலும் இந்த டெக்ஸ்டைல் தொழிலுக்கு உறுதுணையாக இருந்து இது மேலும் வளர்ச்சி அடைய உதவும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. திரு முத்துக்குமார் மற்றும் நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் டெக்ஸ்டைல் நியூஸ் இந்த டெக்ஸ்டைல் தொழிலுக்கு ஆற்றும் சேவைக்கு மனதார வாழ்த்துக்கள்.
வந்தோரை வாழ வைக்கும் திருப்பூர் என்ற தலைப்பில் நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் Muthukumar அவர்கள் இந்த சிறப்பான எண்ப எண்பது எண்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தொழிலை எப்படி மக்களுக்கு எப்படி வளர்ந்தது, இந்த திருப்பூர் எப்படி வளர்ந்தது, தொழில் எப்படி வளர்ந்தது, உலகம் முழுவதும் எப்படி பரவுச்சு என்பதையெல்லாம் சிறப்பாக வருங்கால சந்ததிக்கு எடுத்து சொல்வதற்காக இந்த இந்த காட்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கு எங்கள் சைமா சங்கத்தின் சார்புக்கு அவருக்கு மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்தையும் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் வெள்ளி விழாவை கொண்டாட தயாராக இருக்கிறது. அந்த தருணத்திலே அவர்களை மனதார வாழ்த்துகிறேன். தன்னால் இயன்றவரை தொழில்துறைக்கு அவர் பக்கபலமாக இருந்து ஒவ்வொரு முறையும் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துகின்ற விதத்திலே தன்னுடைய புத்தகத்தை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். அதே போல இந்த கொரோனா வந்த காலகட்டத்திலே அவர் தன்னுடைய தொழில் தன்மையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து யூடியூப் சேனலை துவக்கினார். அது மிகப்பெரிய வெற்றியாக அமைந்து இப்போது எல்லோராலும் பாராட்டத்தக்க அளவிற்கு அது வளர்ச்சி அடைந்திருக்கிறது. ஆக நாங்கள் எப்படி தொழில்துறையிலே தொழிலை மாற்றம் பண்ணுகிறோமோ அதே போல அவரும் தொழிலில் ச- சரியான தருணத்திலே மாற்றம் செய்து இன்று மிகப்பெரிய ஒரு செய்தி நிறுவனமாக தொழில்துறை சார்ந்த மக்கள் எல்லாம் விரும்பி பார்க்கின்ற ஒரு செய்தித்துறையாக நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் இப்போது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது மேலும் மேலும் வளர்ந்து வெள்ளி விழா அல்ல பொன் விழா கொண்டாட வேண்டும் என்று நிட்மாவின் சார்பிலே வாழ்த்துகிறேன். வணக்கம்.
வணக்கம். திருப்பூரினுடைய வளர்ச்சிக்கு ஊடகங்களினுடைய பங்களிப்பு அவசியம். அதில் வந்து நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் திருப்பூரினுடைய பனியன் வளர்ச்சிக்கு அன்றாட நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அன்றாட மக்களிடம் கொண்டு செல்வதில் சிறப்பாக பணியாற்றி வருகிறது. அவருடைய பணி அன்றாட நடைபெறக்கூடிய அப்டேட், என்னென்ன மிஷினரிஸ் புதுசாக என்ன என்ட்ராகுதோ அதையெல்லாம் அனைத்து நிறுவனங்களுக்கும் அனைத்து தொழில் முனைவோர்களுக்கும் கொண்டு சேர்ப்பதில் திறம்பட செயல்பட்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்து வெள்ளி விழா ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் பத்திரிகைக்கும் அதனுடைய ஆசிரியர் முத்துக்குமார் அவர்களுக்கும் அதில் பணிபுரியும் அனைத்து நண்பர்களுக்கும் திருப்பூர் சாய ஆலை உரிமையாளர் சங்கத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மென்மேலும் அவங்கள் பணி சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள்.
நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் எங்க கூடயே பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு தொழில்துறையோட வளர்ச்சி வந்து எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும்னா அதுல வந்து கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப முக்கியம். அதுலயும் வந்து இவர் வந்து ஊடகத்துறையில திரு முத்துக்குமார் அவர்கள் வெள்ளி விழா ஆண்டுல வந்து அடியெடுத்து வச்சிருக்கிறாரு. அதுக்கு மிக முக்கியமான விஷயம் வந்து அவரு அவருடைய அர்ப்பணிப்பு. அந்த எப்படி நாங்க தொழில் அர்ப்பணிப்பு இருக்கோ அதே மாதிரி அந்த இந்த துறையில பதிவுத்துறையில புத்தகத்துறையில அவருடைய அர்ப்பணிப்புனாலதான் இருபத்தஞ்சு வருஷம் வந்து ஊடகத்துறையில் வந்து பயணிக்க முடியும். ஏன்னா நாங்களும் நிறைய ஊடகத்துறை நண்பர்களோட பழகிட்டு இருக்கேன். அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா சில செய்திகள் எங்களுக்கு தெரியாத விஷயங்களை வந்து புத்தகம் மூலமா வந்து நாங்க வந்து தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி திரு எந்த உலக அளவுல என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, திருப்பூர்ல என்னென்ன மாற்றங்கள் நிகழுதுங்கிறது வந்து அவர் யூடியூப் சேனல் மூலியமா எங்களை மாதிரி தலைவர்கள் வந்து பேட்டி எடுத்து அது எல்லாத்துக்கும் வந்து ஒளிபரப்புறாரு. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா நுகர்வோர் எக்ஸ்பிரஸ், அதே மாதிரி யூடியூப் சேனல் வந்து இந்த எங்களுடைய தொழில் துறைக்கு அளப்பரியா சேவைகளை வந்து அவங்க வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த சேவைகள் வந்து அவர் வந்து தொடர வேண்டும். வெள்ளி விழா மட்டுமல்ல, அவர் பவள விழாவையும் கொண்டாட வேண்டும் என்பது எங்களுடைய டெக்பாவினுடைய ஆசை. ஆசிரியர் அவர்களுக்கும் அவருடைய குழுவினருக்கும் டெக்பாவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டரி அசோசியேஷன் சார்பாக இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா காணும் திருப்பூர் நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் அவர்கள் முத்துக்குமார் அவர்களுக்கும் அவர்களுடன் பணியாற்றும் அனைவருக்கும் எங்களது சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து எவ்வளவோ பத்திரிகைகள் இருக்குது. அந்தந்த பத்திரிக்கை அந்தந்த ஊருக்கு சேவை செய்கிற மாதிரி நமக்கு திருப்பூருக்குன்னு எந்த விதமான பத்திரிகையும் இதுவரைக்கும் இல்லாமல் இருந்தது. ஆனால் முத்துக்குமார் அவர்கள் தன் சொந்த முயற்சியில் சொந்த செலவில் எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாமல் இந்த ஒரு பத்திரிக்கை ஆரம்பித்த புதுசில் எங்களுக்கெல்லாம் இது எந்த அளவுக்கு நம்ம இண்டஸ்ட்ரிக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் இது ஒரு பெரிய விதத்தில் எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தது. ஈவன் இன்றைக்கி வந்து ஃபாரினில் மிஷினரி இன்ட்ரடியூஸ் பண்ணாலும் சரி, இல்லை துணி ஏதாவது வித்தியாசமான துணிகள் வந்தாலும் சரி, எல்லாத்தையுமே முன்மாதிரியாக இவரே முன்னெடுத்து அதை பத்திரிக்கையில் போட்டு எல்லாத்துக்கும் தெரிவித்தார். அது பெரிய ஒரு எங்களுக்கு வ வரப்பிரசாதமாக அமைஞ்சது. இது எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா இந்த கோவிட் டைமில் எல்லாத்துக்குமே இந்த பத்திரிக்கைங்கிறது தொடர்க்கே பயமாக இருந்தது. ஏன்னா பேப்பர்ஸ் கிடையாது, நியூஸ் கிடையாது, எந்த விதமான ஒரு கிடையாது. ஆனால் இவர் அந்த டைமில் தான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து என்ன பத்திரிக்கையில் கொடுத்தாரோ செய்திகளை அதே செய்திகளை யூடியூப்பில் கொடுத்து மக்களை ரொம்ப மகிழ்விச்சார். நம்ம வ தொழிலை வந்து ரொம்பவும் வளர்றதுக்குண்டான அனைத்து முயற்சியிலும் எடுத்து அது நல்ல ஒரு இதை கொண்டு போயிருக்காரு. அவருக்கு மேலும் எங்களது சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் வரும் காலத்தில் அவரது சேவை தொடர வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் வந்து இந்த ஸ்டீம் கால்டிங் தொழில் தான் ஆரம்பித்தேன். ஆரம்பத்தில் நான் எந்த இடத்துல என்ன தொழில் செஞ்சிட்ருக்கேங்கிறத எக்ஸ்போர்ட்டுக்கெல்லாம் தெரியப்படுத்தணும்னா மீடியா மூலிமா நான் விளம்பரம் செஞ்சே ஆகணும். அதுக்காக நான் முதல் முதல் தேர்ந்தெடுத்தது வந்து நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் முத்துக்குமாரனுடைய புக்கு வந்து விளம்பரம் செய்கிறக்காக தான் கூப்பிட்டு கொடுத்தேன். இருபத்தஞ்சி வருஷமாக நான் இந்த சென்ட்ரல் பேஜில் இன்னைக்கு வரைக்கும் நான் கொடுத்துட்ருக்கேன். அதாவது அவரு அவரையும் வளர்ந்து அவரு வளர்ந்து என்னையும் வளர்த்தி விட்டார் அப்படிங்கிறத வந்து நான் பெருமையோட நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் முத்துக்குமார் ஆசிரியருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் தொழில் செய்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்கே நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க, எப்படி செய்கிறீங்கிறத உங்கள் லாபத்தில் ஒரு ரெண்டு பர்சன்ட், அதாவது அது மூலதனம் தான், விளம்பரத்துக்காக செலவு செய்யணும். அப்போ தான் உங்கள் தொழில் பெருகுங்கிறத வந்து நான் தொழில் செஞ்சு கண்டுபிடிச்ச இது ஒரு ரகசியம். நீங்கள் எல்லாருமே விளம்பரத்துக்காக சிறிய செலவு பண்ணணும். நீங்கள் எங்கே எந்த பண்ணிட்டு இருக்கீங்கிறத தெரியப்படுத்துறத ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது மூலதனத்தில் ஒரு செலவு தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறத உங்களை சொல்லிக்கொள்ள விருப்பப்படுறேன். மேலும் நுகர்வோர் எக்ஸ்பிரஸ்ஸு எனக்கு வந்து இந்த இருபத்தஞ்சி வருஷமாக என்னுடைய கம்பெனி விளம்பரம் செஞ்சு எனக்காக நிறையா நான் கொடுக்குற பேட்டியெல்லாம் புக்கில் போட்டு என்னை வந்து நல்லா மேம்படுத்தி விட்டார். அவருக்கு என்னுடைய தலை சிறந்த வாழ்த்துக்கள். அது மட்டுமல்ல, இந்த வருடம் இருபத்தி ஐந்தாவது பொன்விழா ஆண்டு காணப்போகிறது நுகர்வோர் எக்ஸ்பிரஸ். முத்துக்குமாருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இருபத்தி அஞ்சு ஆண்டுகள் மட்டுமல்ல, நூறாண்டு காலம் இந்த நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் மலர வேண்டும் என்பது என்னுடைய ஆவல். ஆகவே அவர் அவருக்கு என்னுடைய நன்றியை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கங்க. இப்போ நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் முத்துக்குமார் சார் அவர் வந்து நம்மளுக்கு ஒரு இருபத்தி அஞ்சாவது வருஷம் வந்து நம்மளுக்கு அடியெடுத்து வைக்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாள் இந்த தொழிலுக்கும் இந்த ஊருக்கும் வந்து எவ்வளவோ இதுகளை வந்து நம்மளுக்கு தெரிவிச்சிருக்கிறாரு. அந்த வகையில் வந்து அவருக்கு வந்து நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி வந்து நம்ம இந்த தொழிலுக்கு வந்து ரொம்ப இணைப்பு பாலமாக வந்து இருக்கிறது அவருடைய அந்த நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் தான். எந்த ஒரு புதுமை வந்து புகுத்துறது, யார் வந்து இது பண்றதா இருந்தாலும் அவர் அணுகி ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. எது வந்தாலும் உடனே வந்து அடுத்த நிமிஷம் அப்டேட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு உண்டானது அவங்களாவே கூப்பிட்டோ அல்லது இவராகவே போயோ அதை வந்து வெளியில உடனே கொண்டு வந்து நம்ம எக்ஸ்போர்ட்டருக்குமே இந்த ஊருக்கும் வந்து ஒரு நல்லது பண்ற இது இல்லை. இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து அயராத உழைப்பு ரொம்ப வந்து இருபத்தஞ்சு வருஷம் இன்னைக்கு இதை வந்து நடத்தி இவ்வளவு தூரம் வந்து இருக்கிறாருன்னா அவரோட கடின உழைப்பு தான். அதுக்கு வந்து அவங்க கூட இருக்கிற அத்தனை பேருமே வந்து இறையருள் பொருளர்களோட ஆண்டவனோட அனுகிரகத்தினோட நல்ல அருள் பெயர் ஆற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களும் எல்லா இடங்களிலும் அனைத்து விதமான சகல வளங்களையும் பெற்று நல்லபடியா இருக்கணும்னு நான் வாழ்த்தி வணங்குறேன். வாழ்க வளமுடன்.
வணக்கம். நுகர்வோர் எக்ஸ்பிரஸுடைய அடுத்த மைல்கல்னு சொல்லுவாங்க. எப்படின்னா, அவர் திருப்பூர்ல வந்து இந்த தொழிலுக்கு வந்து ரொம்ப வந்து எல்லா துறையுமே வந்து ஈஸியா வந்து அவருடைய தேவைகளை வந்து கொண்டு போய் சேர்த்தறதுக்கு முக்கிய பங்களிப்பா இருக்கு. அவர்கள் இதுக்கு முன்னே பார்த்தா திருப்பூருடைய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தேவைகளை வந்து அரசுக்கும் வெளிப்படுத்துறதுக்கு உண்டான பெரிய ஒரு பாலமா வந்து நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் இருக்கு. இன்னைக்கு இவங்க பார்த்தீங்கன்னா சொந்தமா வந்து ஒரு ஸ்டுடியோ இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. திருப்பூர்ல முதல் முறையா வந்து திருப்பூர்ல வந்து கிட்டத்தட்ட நாங்க வந்து எழுபத்தி ஐயாயிரம் கோடி ஏற்றுமதி, உள்நாட்டு வர்த்தகம் ஏற்றுமதி எழுபத்தி ஐயாயிரம் கோடி பண்ணிட்டு இருக்கிறோம். இதுல வந்து பெரிய வெற்றிடம்ங்கிறத வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டுடியோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் வந்து இன்னைக்கு முழுமையா வந்து திருப்பூருக்கு வந்து அவர் வந்து அர்ப்பணிச்சிருக்காங்க. இவருடைய பணி மீண்டும் சிறக்கணும், தொழில்துறைகளுடைய வளர்ச்சி பெரிய அளவு பங்களிக்கும், அது இந்த மாற்று கருத்துல இது மென்மேலும் வளரணும் அப்படிங்கிற மாதிரி நான் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நம்முடைய இனிய நண்பரும் எங்களுடைய ஃபேமிலி உறுப்பினருமான முத்துக்குமார் அண்ணார் அவர்கள் இருபத்தஞ்சு ஆண்டுகளை கடந்து இன்று அவர் ஒரு புதிய ஒரு ஆபீஸை உருவாக்கியிருக்கார்கள். அதற்கு முதல்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னார் அவர்கள் திருப்பூரிலுள்ள அனைத்து பெரிய எக்ஸ்போர்ட்டர்ஸ், அனைத்து பெரியவர்களையும் சந்தித்து அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை எப்பொழுதும் அது அவருடைய யூடியூப் சேனலை நடத்தி கொண்டிருக்கிறார். அதில் நானும் பங்கு கொண்டிருக்கிறேன் என்பதை சொல்லிக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களுடைய பள்ளியில் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் எங்கள் பள்ளியில் அவர் கலந்து கொள்வார். வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் கடந்த இருபத்தைந்து வருடங்களாக திருப்பூர் பின்னலாடை துறையினருக்கு நல்ல செய்திகளை கொண்டு சேர்ப்பதில் முன்னணி இதழாக இருக்கிறது. இந்த இன்றைய தினம் டெக்ஸ்டைல் நியூஸ் டிவி ஸ்டுடியோ என்பதை திறந்து நிறைய நண்பர்களை பேட்டி கண்டு இன்னும் நிறைய செய்திகளை கொண்டு சேர்க்க இந்த திருப்பூரில் முயற்சி எடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். முகம் நக நட்பது நட்பன்று, அகம் நக நட்பது நட்பு அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா நம்ம முத்துக்குமார் சார் அவங்க இருக்கிறாங்க. அவங்களுடைய பழக்கத்தினாலையும் அவங்களுடைய அணுகுமுறையினாலையும் இன்னும் நிறைய நண்பர்கள் அவங்களுக்கு கிடைப்பாங்க. இன்னும் இந்த பத்திரிகை துறையில் பல சாதனைகளை புரிந்து மென்மேலும் வளர எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நமது திருப்பூர் மாநகரின் உயிர் மூச்சாக வளர்ந்து கொண்டிருக்கும் நமது நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் இன்று இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்து நமது திருப்பூர் தொழில்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் தேவையான அனைத்து நல்ல செய்திகளையும் வழங்கி கொண்டிருக்கின்றது. அதனுடைய புதிய அலுவலக திறப்பு விழாவானது இன்று நட நடந்து அந்த நிறுவனமானது மென்மேலும் வளர்ந்து பல சிறப்புகளை அடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனுடைய நிர்வாக இயக்குனர் நமது அன்புக்குரிய சகோதரர் திரு முத்துக்குமார் அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் மென்மேலும் இந்த நிறுவனத்தை சிறப்பாக நடத்தி நம்முடைய தொழில்துறையினருக்கும் திருப்பூர் மக்களுக்கும் பெரும் சேவையாற்ற அன்போடு வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.
அன்பு சகோதரர் முத்துக்குமார் அவர்களுடைய நுகர்வோர் எக்ஸ்பிரஸினுடைய இருபத்தைந்து வருட கால உழைப்பின் ஒரு சிறப்பான வெளிப்பாடாக இன்றைக்கு புதிய அலுவலக திறப்புழாவும் அதைத் தொடர்ந்து ஸ்டூடியோ யூடியூப்புக்கான அந்த ஸ்டூடியோ திறப்புழாவை காண்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். திருப்பூரின் தொழில் முனைவோர் பலர் வெளி உலகத்திற்கு அடையாளம் காட்டப்பட்டிருந்தாலும் நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் வழியாக அவருடைய தொழில் தன்மை, அவருடைய வளர்ச்சி, அவருடைய வெற்றியின் சரித்திரத்தை அடுத்தவர்களுக்கு எடுத்து சென்று அதன் மூலம் அடுத்தவர்களும் மற்றவர்களும் தன்னம்பிக்கை பெற்று தொழிலை உற்சாகமாக செய்வதற்கான மிகப்பெரிய பணியை செய்யக்கூடிய அன்பு சகோதரர் முத்துக்குமாரை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் பலரை சந்திக்கட்டும், பலருடைய வாழ்வை மகிழ்ச்சியாக்கட்டும், பலருடைய வாழ்வுக்கு வழிகாட்டட்டும் என்று சொல்லி வாழ்த்துகிறேன்.